அனாதி சித்தர் திருவடிகள் சரணம் சரணம். அமுதநாதம், அனாதி சித்தரால அருளிய அமுதநாதம் கூடிய பயிற்சியை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த பயிற்சி எப்படி செய்யணும், அந்த பயிற்சினால என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்கும், முக்கியமா யோகம் தவம் இந்த மார்க்கத்துல இருப்பவர்கள் கண்டிப்பா இந்த அமுதநாதங்கக்கூடிய பயிற்சியை எடுத்துக்கணும். நீங்க புராண கதைகள்ல கேட்டிருப்பீங்க, என்ன, தேவர்களும் அசுரர்களும் பாற்கடல்ல அமிர்தத்தை கடைஞ்சாங்க. கடையும் போது தேவர்களும் அசுரர்களும் அந்த அமிர்தத்துக்கு சண்டை போட்டாங்க. ஏன் அந்த அமிர்தத்துக்கு சண்டை போட்டாங்கன்னா, அந்த அமிர்தத்தை குடிக்கும் போது பிணி இல்லாது, மூப்பு இல்லாது, வயோதிகம் வராது, உங்களுக்கு அமரர் போல சிரஞ்சீவியான வாழ்க்கை கிடைக்குங்கிறது தான் அந்த அமிர்தத்துடைய ரகசியம். அப்ப தேவர்கள் குடிச்சிட்டு அவங்க அழியாத நிலையில இருப்பாங்க, அசுரர்களும் நம்மளும் குடிச்சிட்டு நம்மளும் அந்த நிலைக்கு வரணும்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த அமிர்தம் எங்க இருக்குன்னா உங்களுக்குள்ளதான் இருக்கு. நீங்கள் உங்களுக்குள் கடையும் போது அந்த அமிர்தம் உங்களுக்குள்ளேயே வரும். அந்த அமிர்தத்தை நீங்க சாப்பிடும் போது நீங்கள் சிரஞ்சீவியாக பிணி நோய் மூப்பு இல்லாத உங்களால வாழ முடியும். அப்பேற்பட்ட கலைகளை அனாதி சித்தர் அருளி இருக்காரு. அந்த சித்தர் அருளிய கலையை பத்தி நான் இப்போ உங்களுக்கு கொடுக்க போறேன். எப்படி அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா, கும்பமுத்திரைன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ரெண்டு கைகளையும் இப்போ இணைத்தாது போல வைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஆதி முத்திரை, அதாவது இந்த விரல் பகுதி, சுண்டு விரல் பகுதியில கட்டை விரல் பகுதியை வச்சு மற்ற விரல்களை மூடி உங்க இரண்டு கைகளையும் தொடை மீது வச்சுக்கணும். வச்சதுக்கு அப்புறம் உங்களுடைய நாக்கை மேல் பகுதியில தொடுவது போல லைட்டா டச் பண்ற மாதிரி உங்களுடைய நாக்கை லைட்டா வச்சுட்டு உள்நாக்கு பகுதின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய வாயில தொண்டை பகுதியில மேலேருந்து கீழே ஒரு சின்ன நாபி மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்கும். அதன் மீது கவனம் வைத்து நான் சொல்வது போல ஹம் அப்படிங்கக்கூடிய சப்தத்தை நீங்க உள்ளேயே இழுக்கணும். இதற்கு முன்னாடி நம்ம இம்காரம்ங்கக்கூடிய பயிற்சி பார்த்தோம். அந்த இம்கார பயிற்சியில விசுக்தியிலேருந்து நம்ம என்ன செய்யறோம், இம்ங்கிற சப்தத்தை வெளியில விட்டோம். அதே போல இப்ப நீங்க என்ன செய்யணும், உங்களுடைய சுவாசத்தை மெதுவாக இழுத்து உங்களுடைய குழி பகுதியில, அதாவது உள்நாக்கு பகுதியில தொங்கக்கூடிய பகுதியில கவனத்தை செலுத்தி ஹம் அப்படிங்கக்கூடிய சப்தத்தை நீங்க உள்ளுக்குள்ளேயே சொல்லணும். சொல்லும் போது உங்களுக்கு வெளி சுவாசம் நிக்க ஆரம்பிச்சிடும், உள் சுவாசம் உங்களுக்கு ஓட ஆரம்பிச்சிடும். எல்லா யோக தவத்துல இருக்கிறவங்களும் வெளி சுவாசத்தை நிறுத்தி உள் சுவாசம் எடுக்கிறதுக்கு நிறைய கஷ்டப்படுறீங்க. ஆனா இந்த பயிற்சி செய்யறதுனால உங்களுக்கு வெளி சுவாசம் படிப்படியாக குறைந்து உள் சுவாசத்தை எடுக்க முடியும். அந்த பயிற்சி எப்படிங்கிறத நான் ஒரு முறை செஞ்சு காட்டுறேன். அதாவது இந்த ஆதி முத்திரை வச்சுட்டு கையை வச்சிடுறோம். உங்களுடைய நாக்கு பகுதியை மடிச்சு வச்சுட்டு கண்களை சாம்பவி முத்திரை, அதாவது பிருவ மத்தியில கண்களை கவனிக்கிறீங்க. கண்களை திறந்து கவனிச்சாலும் சரி, கண்களை மூடி இதை கவனிச்சாலும் சரி, கண்களை திறந்தோ மூடியோ பிருவ மத்தியில கவனத்தை செய்துட்டு நாக்கை மடித்து வச்சுட்டு அதாவது சுவாசத்தை இழுத்து ஹம் அப்படிங்கிற சப்தத்தை உள்ளவே நீங்க எழுப்பணும். அப்ப எழுப்பும்போது ஒரு காத்தடிப்பது போல சப்தம் உங்களுக்கு உள்ளுக்குள்ள கேட்கும். அதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது என்னன்னா வெளி சுவாசம் நின்று உள் சுவாசம் ஓட ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாது உங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு திரவம் சுரக்கும். குறைஞ்சது ஒரு 90 நாட்களாவது இந்த பயிற்சியை செஞ்சாதான் இதுல உங்களுக்கு பலன் தெரியும். அப்ப அந்த அமிர்தம் அப்படிங்கிறது அதுதான். உள்ளுக்குள்ள ஒரு தேன் போல நெய் போல ஒரு திரவம் சுரக்கும். அந்த திரவத்தை நீங்க சாப்பிடும்போது உங்களுக்கு பசியா இருக்கட்டும், மூப்பா இருக்கட்டும், பிணியா இருக்கட்டும், கண்டிப்பா உங்களுக்கு அணுகாது. இந்த பயிற்சியை அனாதிநாதர் சித்தர் தான் அருளி இருக்காரு. இந்த சித்தர் அருளி இந்த பயிற்சியை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில கண்டிப்பா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுறது மட்டும் இல்லாது இந்த யோக தவத்திற்கு முக்கியம் இந்த உடல். இந்த உடல் எந்த அளவுக்கு அழியாமல் நோய் வராமல் நீங்க பாத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த உடலை வைத்து நீங்கள் இறைநிலையை விரைவில் அடைய முடியும். அனாதிநாதர் சித்தர் திருவடிகள் சரணம்.